Welcome to Gokul thinking channel. First subscribe லைக்கும் பண்ணி விட்டுருங்க. டிங் டிங்னு பெல்ல பிரஸ் பண்ணிடுங்க.
ஆ, வாங்க இன்னைக்கு
நாங்க இன்னைக்கு நண்டு குழம்பா செய்ய போறோம்.
ம் பாருங்க,
நண்டு கால் இல்ல, நண்டோட கால் கீழே பண்ண போறோம்.
நண்டை இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நண்டை
உடைக்க போறோம்.
அதை உடச்சிருங்க, உடச்சிருங்க. அது கீழே போடுங்க. ம், அவ்வளோதான் அவ்வளோதான். இது இதையும் உடச்சிருங்க.
இது
கசக்கும், அது கசக்கும். அதனால் அதை உடச்சி போட்டுட்டு இதை இப்படி எடுத்துட்டு இதையும் தனித்தனியாக பிச்சுட்டு
ஏம்மா எத்தனை வருமா பேசுவாங்க?
இது கண்ணுமா
இது இது எப்படி Welcome to the
பேசுனா நல்லா பேசுங்க, சத்தமே இருக்காது.
இது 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 சொல்லு, இது க இது கொஞ்சம்
like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க.
பெல் பெல் பட்டனை பாருங்க, இதை இந்த அளவு கட் பண்ணிடணும், இல்லைன்னா இது கசக்கும்.
கசக்கும்.
ம் இப்போ தனியாக பிச்சு போட்டுடலாம். நண்டை நல்லா க்ளீன் பண்ணிடலாம், உப்பு மஞ்சள்லாம் போட்டு.
தள்ளு தள்ளு, உப்பு எடுத்துட்டு வா பை. ரெண்டு தண்ணி வச்சுட்டேன். இருப்பா. ஆல்ரெடி
பாருங்க, Nandu kulambu எத்தனை பேர் வைக்கிறோன்னு என் பேரன் பேத்தி எல்லாம் சேர்ந்து வை.
தள்ளு, நான் பண்றேன்.
ம்
தள்ளு வா, பண்ணு. பண்ணு.
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் இல்லையா, மஞ்சள் போடலாம். ஆ
விடுங்க விடுங்க, நான் பண்ணேன். இதா
நல்லா கழுவி இந்த கிண்ணத்துல எடுத்து வைங்க நண்டை.
வாங்க, நீங்க நீங்க பண்ண மாட்டீங்க.
ஆ நீ கழுவி செல்லாம், நீ கழுவு, நல்லா கழுவு.
தள்ளி வாங்க.
கசகசா அரைச்சி மாமனுக்கு கசகசா முந்திரிலாம் போட்டு சால்னா மாதிரி வச்சிருக்கோம் குழம்பு.
கழுவி வச்சு
அது நம்ம தனிமையில ரொம்ப
நான் சொல்லும் போது நான் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், நான் லைக் பண்ணுவேன்.
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னப்பா இப்போ மசாலா
ஆ
மசாலா போட்டு விடுங்க.
இனி உங்கள் வேலை, என் வேலை இல்லை.
ஆ வைங்க, இந்த பாருங்க,
காய்ஸ் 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 இங்கப்பா.
இதுக்கு மசாலா கொஞ்சம் வெங்காயம், நண்டு கிரேவிக்கு மிளகு தான் ஜாஸ்தி வேணும், மிளகு போட்டாச்சு. ஜீரகம், சோம்பு, இதை வதக்கிடலாம்.
ஒன்று இப்போ வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பும் போட்டுடலாம். நாங்கள் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம்.
கல்லுப்பு வெள்ளையாக தான் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க.
இன்னொரு தக்காளியை போடுமா.
சண்டை செய்யாதே.
ஒரு வீடியோவில் பத்து பேர் பேச்சு எடுக்கிற வீடியோ எங்கள் வீடியோவாக இருக்கு. ஒரு Nandu kulambu குடும்பமே சேர்ந்து வைக்கிறோம், பார்த்துக்கோங்க.
அம்மா சூடுப்பா, தள்ளி போய்க்கோ.
சொல்லு தருமா, நண்டு நல்லா வதக்கிங்கன்னு. சீ இது
நண்டு நல்லா வதக்கிங்க.
இங்கே பாப்பாவுக்கு காமிங்க,
மசாலா.
மசாலா நல்லா வதக்கிங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பாப்பா.
ஆ சொல்லுமா தண்ணு.
இங்கே
ஆ சொல்லுமா செல்லம்.
ஆஹா, ஃபிஷ்ஷு தாத்தா மிக்ஸ் பண்ணுவார், அப்போ காமி.
நல்லா வதங்கட்டும். வதங்கவும்
நல்லா
தன்னு தங்கா, என்னம்மா அது?
இங்க பாருங்க.
ஆ
இங்க பாருங்க, இதான் அதோட வாய். கடிச்சிச்சுன்னா உங்க பூவாயிடும், உங்க பூவாயிடும். ஐயோ, போய் வாங்கிக்கலாம். இதோட மீனோட கண்ணு கண்ணு.
நீ சொல்லு, இன்னைக்கு சண்டே எங்க வீட்டுல மீன் என்னென்ன குழம்புன்னு சொல்லியா?
இந்த வீட்ல மண்டே
சண்டே எங்க வீட்ல இன்னைக்கு மண்டே.
காலா?
தாளிக்க வேணுங்களா அத்தை?
ஹலோ, நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். பாருங்க, தாளிக்க கிரேவி ரெடி பண்ணிடலாம்.
தண்ணி தண்ணி
நண்டு கிரேவி கொஞ்சம் சோம்பு தாளிக்கிறதுக்கு.
என்னம்மா
தண்ணியோட கொட்டுங்க.
இருந்து எல்லாமே அவசரம். தண்ணி இருக்கா?
இது என்ன செய்ய?
சொயின்னு இருக்குது. ஆ அதில் போட்டு அங்கே வெங்காயத்தை போட்டுக்கலாம், வதங்கட்டும்.
பூண்டு போட்டுறவா?
பூண்டு போடுங்க. பாருங்க எப்படி Nandu kulambu பத்து பேர் சேர்ந்து வைக்கிறோம்.
வதக்க ஒரு ஆள். கருவேப்பிலை போடல.
வே தாளிக்கட்டுமா, வேகட்டுமா, வெங்காயம் வதங்கட்டுமா, என்ன மாதிரி? மாமியார் மருமகள்
ஏங்க புதினாலாம் கொத்தமல்லி எல்லாம் போடுவீங்களா நண்டு குழம்புக்கு?
நீங்கள் வைங்க, சாப்பிட்ற முடியுமா பார்க்கலாம்.
சாப்பிட உயிரிழந்தா சரி.
கருவேப்பிலை போட்டுடலாம்.
அதுக்குள்ள வெங்காயம் வதங்கிருச்சா? கருவேப்பிலை போட்டாங்க.
வதங்கிருச்சுமா. என்னம்மா இப்படி சொல்ற? ஏய் உடைக்காத. வதங்கிருச்சா? இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வாங்க, Nandu kulambu, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் சாப்பிடலாம். சண்டே.
மட்டன் கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க.
மீன் காத்துக்கிட்டு இருக்கு செய்யணும்.
ம். மீன் காத்துக்கிட்டு இருக்கு.
இது ஆல்வேஸ் அவர் ஃபேவரட்.
ம். மீன் குழம்பு, மட்டன்
கொதிக்குது கொதிக்குது.
மட்டன் குழம்பு கொதிக்குது.
குழம்பு.
ஆஃப் பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். என்ன ஆஃப் பண்ணிட்டேனாமா?
ஆஃப் பண்ணிட்டீங்க, ஆஃப் பண்ணிட்டீங்க. வதங்கிருச்சு, வதங்கிருச்சு.
அதுக்கப்புறம்
கிரேவியை ஊற்றி கிண்டுவோம் கிண்டுவோம்.
நம்ம ஃபஸ்ட்டே வதக்கிருந்தோம்ல, அதுவே
இது நீங்கள் அரைச்சி வச்சிருந்தது சொல்லிடுங்க.
ஆ அரைச்சி வச்ச நம்ம மசாலா வறுத்து அரைச்சது கிரேவி. தேங்காய் போடலை.
பார்க்கவே நல்லா இருக்கு.
கொடுமைடா ராசா, கொடுமை.
என்ன கொடுமை சரவணன். நம்ம வ இது வதக்கும் போதே வெங்காயத்தை உப்பு போட்டிருக்கோம்.
ம்
இப்போ அதை இது கூட கொஞ்சம்
டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும்.
தனியாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள்,
தனி மிளகாய் தூள்.
மிளகாத்தூள், அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் கிரேவிக்கு. ம் இப்போ உப்பு போதுமானு பார்த்துக்கிடலாம்.
கை நீட்டுங்க.
உப்பு.
உப்பு கரெக்டாக இருக்குது.
காரம்
உப்பு காரம் எல்லாம் செம்மையாக இருக்குது.
போதுமா? எதுவுமே வேண்டாமா?
ம்
தேங்காய்லாம் வேணாமா?
ம் இதில் நீங்கள் சிக்கன் கூட போட்டு செஞ்சு சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி சரி.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அப்படின்னா நண்டு
வீட்டில் அரைச்ச, எப்பயுமே நம்ம வீட்டில் அரைக்கிற மசால் பொடி டேஸ்ட் அதிகம்.
இரு போட்டுடலாம்.
இப்போ இவனை போட்டு நல்லா வேக வைக்கலாம்.
ம் எவ்வ எவ்வளோ அழுகுறாளே.
அவங்க தாத்தா பார்த்துப்பாரு. இதுக்குள்ளே இருக்குது.
ம்
போதும். அது கொதிக்கும்போது அப்படியே கிரேவி ஆயிரும்.
இது நல்லா சளி பிடிச்சவங்களுக்கு கொடுத்தா செமையாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
நல்லா பெப்பர் தூக்கலாம்.
ம் அருமையாக இருக்குது.
இவனை போட்டு எத்தனை நிமிஷம் கொதிக்க விட வேண்டும்?
மே எ எவனை நண்டு நல்லா கொதிக்கட்டும்.
நண்டை
நல்லா
நன்றாக
நல்லா
வே எண்ணெய்
கொதிக்கணும்.
வேகட்டும் அது.
எண்ணெய் பிரிஞ்சு எங்கம்மா வடச்சட்டி பாருங்க. நான் நண்டு கிரேவி சொல்லுங்க.
Nandu kulambu கொதிக்குது.
நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எங்கம்மே கொத்தமல்லி இதெல்லாம் இதுக்குள்ளே போட்டியா? நம்ம நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கோகுல் திங்கின் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி நண்டு கிரேவி பண்ணி உங்கள் பசங்களுக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க. இப்போ மழை காலம், சளி எல்லாம் போயிடும். ஊரில் எல்லாம் ஆற்றுல நண்டு கிடைக்கும். அப்படியே பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. கோகுல் திங்கன் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks.